மீனுக்கு உசுரை விட்டா உசுரே உசுரே வர வச்சிருக்கேட்டுக்குது. இங்க பாருங்க எப்படி அடக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி. ஏய் சொருவில போட்டாடா.
அடுத்து நாங்க ஆ என்ன வைங்க
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா கூமாப்பட்டியோட பங்காளி பூலாம்பட்டிக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது நம்மளோட poolampatti, இதான் நம்ம poolampatti ஆறு. இப்போ நம்ம இங்க எதுக்கு வந்திருக்குன்னா மீன் வாங்க வந்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஜிலேபியே வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் தான். இங்க பாருங்க, அது உயிரோட, இது எங்கேயும் கிடைக்காது இந்த ஆஃபர்.
உயிரோட வாங்க, நாங்களே காட்டுறோம்.
இங்க வந்து பாருங்க, இதோட வந்து
खत्म, bye bye, tata, good
ஆரம்பமே ரணகலமா இருக்குது.
ஆரம்பமே அமர்க்கமா இருக்குது. நல்ல வேலை இருபத்தி ரெண்டாயிரம் பத்திரமா வச்சுக்க இதை மட்டும்.
என்னடா
ஆ ஆ இருங்க, எல்லாம் உயிரோட மீன் தண்ணி குடிச்சிட்டு இருக்கு பாருங்க.
பாத்தீங்களா உயிருடன் ஃப்ரெஷ்ஷா.
பாத்தீங்கன்னா ஓடி போயிடுச்சு. எல்லாமே உயிர் மீன் தான்.
ஓகேங்க, வாங்க அப்படியே போகலாம்.
ஆனா பாதி உயிர் இருக்கு ஒரு சில மீன் மட்டும். வாங்க அடுத்து நம்ம போட்ட மீனை எடை எடை போட்டு பார்ப்போம் கரெக்டா இருக்கான்னு.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ மீன் பாத்து
பாத்துக்கங்க, மீன் வெட்டுற பாட்டி போதும்.
அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா மீன் ஒரு ரெண்டு கிலோ எடுத்தாச்சு. அப்படியே கிளம்பிட்டோம். போயிட்டு அப்படியே வாய்க்கால் ஓரமாக சைடில் அப்படியே மீன் ஃப்ரை பண்ண வேண்டியதாங்க.
காவேரி தண்ணி, மேட்டூர் தண்ணி, மே போலாம்பட்டியில பிடிச்சது.
மேட்ரு தண்ணி
அதாவது வந்து பாத்தீங்கன்னா கூவம்பட்டி, என்ன பட்டி, கூமாப்பட்டியில பங்காளி போலாம்பட்டியில பிடிச்ச மீன் பாத்துக்காங்க.
koomapatti
தண்ணிகளோட தண்ணிகளோட சத்தம் கேக்குது பாரு.
எப்படி
இப்ப
வந்துட்டு இருக்குதாருல தண்ணி.
ஆமா
இது வந்து மேட்டூர், மேட்டூர் இங்கிருந்து மூணு கிலோமீட்டரா?
மீட்டருவா பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் வரும்.
ஆ பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து வருது தண்ணி. இது எங்க போகுது? தஞ்சாவூருக்கு போதா?
ஆ
ஆ இந்த தண்ணி எங்க போய் கலக்கும்?
இந்த தண்ணி ஈரோடுக்கு அந்த சைடு போகுது. ஆனால் எங்கே கலக்குன்னு தான் தெரியல.
ஈரோடு சைடு முடிஞ்சது தண்ணி. சர்பத்து தண்ணி, சர்பத்து தண்ணிங்க, இளநி தண்ணி மாரி பாருங்க.
குடிச்சு பார்த்தா இனிக்குமா?
இனிக்குதுங்க.
ஒவன்டோ கிவன்டோ செவன்டோல
யாரோ வந்து குட்டிங்க
பக்கத்துல இருக்கிறான் தான்.
உள்ள விட்டா இப்படி இப்படி பண்ண.
இங்க ஒருத்தன் இதுக்கு இதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு. என்ன குளிக்க போறியா?
ஆமா
சரி குளிக்க பார்க்கலாம். சொல்லு, இந்த சைடு இருந்து அந்த சைடு போயிட்டு வந்துடும்.
போட்டா
யார் ஃபர்ஸ்ட் போறாங்களோ அவங்க ஃபுல் மீன் சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியா?
ஆ பாத்து tata good bye.
tata, good bye, गया।
அவ்வளோதான், ஃபைனலாக நாங்கள் கழுவியாச்சு. ஓனாக எடுத்து போட வேண்டியதுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா போடுறோம். கடையிலேயே வாங்கிட்டு வந்தாச்சு இந்த மசாலா. பார்த்தீங்கன்னா
வெயிலுக்கு உறிஞ்சிரும். இங்கே பாருங்க, இந்த தண்ணியில் போடுறேன்.
இப்போ போட்டு கலரு பயங்கரமாக கலரா.
பூண்டு பேஸ்ட்டு.
ம் பறக்குது.
ஏ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டியா?
ம்
ம். ஏ தண்ணி அதிகமாக போயிடுச்சு. பால் ஏங்க
மீனுக்கு உசுரை விட்டா உசுரே உசுரே வர வச்சிருக்கேட்டுக்குது. இங்கே பாருங்க எப்படி அடக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி.
பாருங்க, ரெண்டு குச்சி எடுத்துட்டேன். பற்ற வைக்கிறேன், எரியாது.
டேய் நீ ரெண்டு பேரும் எப்பட்றா இப்படி ஏதோ பேப்பர் வந்து பற்ற வச்சா பரவாயில்ல.
கையை இப்ப என்ன கையில என்ன வச்சிருக்காங்க? பேப்பர் தானே வச்சிருக்கோம்.
அவ்வளோதாங்க பற்ற வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பையன் பார்த்தீங்கன்னா என்ன ஊற்ற போகிறான். என்ன கோல்டு வின்னரா? பாமாயிலா பட்ஜெட்டு.
நீ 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 கொடுத்த காசுக்கு அவ்வளவுதான் வரும். என்ன ஐம்பது ரூபா அனுப்பிச்சுன்னு சொல்லி கால் பண்ணி கேட்டோம். ஒரு ரூபா இல்லடா, நீங்களே போட்டு வாங்கிட்டு வாங்கடான்றது. அப்புறம் கோல்டு வின்னரா ஜிஆர் கோல்டான்னு கேட்கறது. நம்ம எதுக்கு கிடைச்சது இந்த பாம் ஆயில்.
அவ்வளோதாங்க.
இருங்க என்ன சூடாகட்டும்.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடானதுக்கப்புறம் மீன் எடுத்து போட்டுற வேண்டியதுதான். எல்லாம் பாருங்க அடுப்பு எங்கே எரியுது, எல்லாம் தவறமாக போய் நின்றுக்கிட்டு எவன்
வெங்காயம் காயணும், மீனும் காயணும். அப்புறம் என்ன பண்ண முடியும்? நம்மளும் வெயில்ல காயறோம்.
சரி, எண்ணெயில புழு விழுந்துருச்சு.
கருவா மீனாட்ட கருவாடா போகிறான்.
இல்லடா புழு இல்ல, அது அருள குப்பை எலி போட்டுச்சு தெரியாம உள்ள கட்டை எடுத்து போடும்போது தெரியாம குப்பை விழுந்துச்சு.
உழுவுலடா
நான் பாத்துட்டேன். அவன் ஐச சிரிச்சுச்சா சேரிட்டு விட்டுட்டேன்.
அப்படியே ஆளை பார்த்துருப்பேன், வேணா பார்க்குறானா இல்லையா இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பையன் பார்த்தீங்கன்னா மீன் எடுத்து போடுறான். அதுதான்டா அருள் வேணுங்கிறது.
ஆ
சவுண்டு சவுண்டு சவுண்டு
ஆ
சரி, நான் ஒண்ணு போறேன்.
போடு போடு. நான் நம்ம வாய்க்கால பிடிச்ச மீன் எல்லாம் போடுறப்ப பிச்சுக்கிட்டு போவோம்ல, அந்த மாதிரி போயிருமோ?
போகாது, ஏன்னா அப்ப பிரபடுதான்.
அவ்வளோதாங்க மீன் எடுக்க போகிறோம். எந்திரிச்சா இருறா பாடுறா, நல்லா பாடுறா.
வந்துச்சு வந்துச்சுன்னு தான் நினைக்கிறேன்.
நான் சாப்பிட்டு பாக்குறேன்.
திம் தான திம் தான திம் தான.
எப்பயுமே எந்த இது சமைச்சாலும் மாட்டு கண்ணுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த
காலையில் முதல் பால் கன்றுக்குட்டிக்கு தான்.
டைலாக் போடா
மொத பால் கண்ணுக்குட்டிக்கு.
கண்ணுக்குட்டிக்கு.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காற்று, இயற்கை, சந்தோஷமான குடும்பம்.
நான் வெந்திருக்கா?
ம்
நான் சொன்ன நம்ப மாட்டேன். நீங்களும் அவ்வளவுதான் பிராசு.
சவுண்டு பாரு பாரு.
பாத்தீங்கன்னா எவ்வளோ பாருங்க, அப்படியே அல்வா மாதிரி இருக்கு.
டேஸ்ட்டு நம்ம செய்யறது சொல்ல வேணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஃபைனலாக பார்த்தா அடுப்புலேருந்து இறக்கியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பையன் அப்படியே வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்காரு மாஸ்டர்.
ஏடி
ம் சூப்பர். ஓப்பன் பண்ணலாமா?
ஆ
மூணு பேர்
டடா டடா டடா.
ஏன்னா ஜிலேபி மீன் பார்த்தீங்கன்னா பீஸே வந்து பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்க பீஸ்
பாருங்க, ஒரு பீஸ் பயங்கரமாக வெந்துருச்சு.
பீஸில் வேகலையா?
எல்லாமே வெந்துருச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலை பீஸ் சாப்பிட்றோம்.
அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க ஜம்முன்னு. பார்த்தீங்களா, இயற்கையாக வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போகுது.
ம் ஆடி பதினெட்டுக்கு வந்துருங்க, நல்லாயிருக்கும்.
பாருங்க, வாய்க்கால் வாய்க்கால தண்ணி
எங்கே இருக்கோம் நம்ம?
koomapatti பங்காளி poolampatti.
போகுது. Poolampatti
சத்தம் சொல்லுவா கரெக்டாக இருக்கும்.
ஐயோ வேற லெவல் இருக்கு.
ஏங்க இந்த தண்ணிய மேல படும் பொழுது
ஏங்க poolampatti மீனுங்க.
ஐயோ
ஏங்க மீன் சாப்பிட்டா சும்மா சர்பத்து மாதிரி இருக்குதுங்க.
ஆயில். ஆமாம், பாம் ஆயில்.
நம்ம பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே பாருங்க,
குளிக்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க, குளிக்கிறோம்.
வாங்க அப்படியே காமிக்கிறோம்.
அவங்க பசங்க குளிக்கிறாங்க.
அங்க பாரு ட்ரோனு
நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா இங்கே இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பில்லுக்குறிச்சி. அப்படியே ட்ரோன் கேமரா பறக்குது பாருங்க.
செம்புடி பஸ்ஸு.
ஆ சாவுங்கிற
சோலி முடிச்சு.
அருல நீ குதியாருல அப்படியே எடுக்கு எடுக்குது. ஆ அவ்வளோதாடா.
வலிக்குது.
மூஞ்சி எல்லாம் செவந்து போச்சா? தூக்கி விட்டுறா. ஏய் கை குடுறா டே.
போன் இருக்குது பஸ் கீழே. அந்த பையன் எடு பஸ்.
தெரிஞ்சவன் அவன்.
தலையில ஏறிக்கிறானா?
தலை வலிக்குதா?
தலையில ஏறிக்கிறான்.
நம்மால் கேமராமேன் வந்துட்டாரு பாருங்க. ரெண்டு ஜீவன் தத்தளிச்சிட்டு இருக்குது.
இங்க பாருங்க அந்த குரூப்பே இருக்கு. அங்கிருந்து அவங்க எல்லாம் குதி குதிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பக்கத்துல போய் எடுக்கலாம்.
அங்க பாரு எப்படி அவன் மதக்கிறாள். பழுவுன்னு பேரு ரோடுதா. ம் நீங்க அப்படி போயிடலாம், பாப்பலாம். இங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து பசங்க குதிப்பாங்க. வெயிலுக்கு இங்க குளிக்கிறது வேற தான் மாதிரி இருக்கும். நிறைய பேர் இங்க இருந்தாங்க குதிச்சாங்க. கிளிப்பை போடுறேன் பாருங்க.
நம்ம யூடியூபர் வந்து பார்த்தோன்னா, சாரி நம்ம கேமராமேன்.
ஐயோ இப்பதான் ஆன் பண்றேன். இல்லடா இப்பதான் ஆன் பண்ணிட்டேன்.
ஒரு கேமரா தான்டா எடுக்கிறேன். அந்த கேமரால ஏன்டா புகையா இருக்கு, ஏன்டா இங்க?
மூணு பேருமே பறிச்சு போடலாம்.
One two three
ஆ ஆ இது ஏய் சொருவில போட்டாடா. அவ்வளோதாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம்.
end பண்ணிக்கலாம்.
குளிச்சு முடிச்சாச்சு.
பன் பண்ணியாச்சு.
நண்பனுக்கு பார்த்தா ஒரு கை
ஒரு கை கோணிக்கிச்சு, ரெண்டு காலை இழுத்துக்கிச்சு, மூஞ்சி ரெண்டும் கோண கொன கொனன்னு போயிருச்சு.
வாய்க்கால எவனாவது சொருவில் போடுவாளா? அது ஆழமே இல்லை, அதெல்லாம் போய் சொருவல் விடுறாங்க. ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்துருந்தா மறக்காம
நான் சொருவில் விடுவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.